Bussy Anand தலைமையில தற்போது தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த சமயத்துல ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. vijay katchi தொடங்கி சரியாக பிப்ரவரி இரண்டாம் தேதியோடு ஒரு வருடமாக இருக்கிறது. பிப்ரவரி இரண்டாம் தேதி கட்சி அலுவலகத்துல ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்க போகிறது. விஜயின் தமிழக வெற்றி கழகம் அடுத்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து களத்துல இறங்க இருக்கிறார்கள். இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்காக ஆயத்த பணிகள்ல தற்போது vijay வியூகம் வகுத்து செயல்பட்டு வருகிறார். தமிழக வெற்றி கழகம் முன்பாக vijay மக்கள் இயக்கமாக செயல்பட்டு வந்தது. vijay மக்கள் இயக்கத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள் தான் தற்போது கட்சியிலும் பொறுப்பாளர் பணியை தொடர்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தின் கட்டமைப்பை மாற்றும் வகையில மாவட்ட செயலாளர் பதவியை உருவாக்கினார் vijay. இதன் பிறகு பொதுச் செயலாளர் bussy anandh ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சுற்றுப்பயணம் சென்று மாவட்ட செயலாளர்கள் உட்பட நிர்வாகிகள் நியமனம் தொடர்பாக ஆலோசனை கூட்டங்களை நடத்தினார். அதன்படிதான் தமிழக வெற்றி கழகம் அமைப்பு ரீதியா நூறு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு புதிய மாவட்ட செயலாளர்கள் அணிகளுக்கு நிர்வாகிகளை நியமிக்கும் பணி வாக்கெடுப்பு மூலமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. புதிய மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளின் பெயர் பட்டியலை பார்த்து ஆராய்ந்து vijay ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய புதிய மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டம் சென்னை பனையூரில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்துல பொதுச் செயலாளர் bussy anandh தலைமையில நடைபெற்றிருக்கிறது. தமிழக வெற்றி கழக அலுவலகத்தில் நடைபெறும் கூட்டத்துல மாவட்ட தலைவர்கள், அணி தலைவர்கள் பங்கேற்றார்கள். மேலும் vijay டி நகரில் நடைபெறும் thalapathy sixty nine படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்கிறார். vijay படப்பிடிப்பிற்கு சென்றுள்ள நிலையில தான் bussy anandh தலைமையில இந்த கூட்டமானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மார்ச் மாதத்துல விஜயின் படப்பிடிப்பு முழுவதுமாக முடிந்துவிடும். அதன் பிறகு vijay சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் கட்சி உட்கமைப்பு தொடர்பாக ஆலோசனை நூற்றி ஐந்து முதல் நூற்றி பத்து வரை மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலுமே வெளியாகி இருக்கிறது. கட்சி ஆரம்பித்து சரியாக ஒரு வருடம் ஆக போகிறது. இந்த நிலையில தான் பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களினுடைய சிலை வந்து அங்க நிறுவப்படுகிறது. அதன்படி பெரியார், அம்பேத்கர், காமராஜர், வேலு நாச்சியார் மற்றும் அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் சிலைகள் கட்சி அலுவலகத்துல திறக்கப்பட இருக்கிறது. இதனை தமிழக வெற்றி கழக தலைவர் vijay திறந்து வைக்க இருக்கிறார்.